மகாபெரியவாச்சரணம். கண்ணனும் போகியை கொண்டாடுகிறான். எப்படி எதற்காக என்று பார்க்கிறீர்களா? அவனுக்குத்தான் எத்தனை ஆனந்தம். ஏனென்றால் அவன் நமக்காக கீதையை சொன்னான். அந்த கீதையை சொல்வதற்கு யாரிடம் சொல்வது என்று தேடி தேடி அர்ஜுனனை பிடித்தான். அந்த அர்ஜுனன் என்னவென்றால் இவன் சொன்னது எதையுமே அவனுக்கு புரிந்ததா இல்லையா என்றே தெரியவில்லை. அனைத்துமே மறந்துவிட்டதே கண்ணா என்று சொல்வது போல சொல்லிக்கொண்டு, என்னால் முடியவில்லை கிருஷ்ணா, நான் இதை செய்ய மாட்டேன் என்று எல்லாம் சொல்லி அனைத்தையும் அவன் மனத்தை மாற்றி, அந்த அர்ஜுனன் யாராக இருந்தான், நாம் அனைவரும் அங்கு அர்ஜுனன் என்ற நிலையில் நின்று அந்த கீதையை நாம் கேட்டோம். சரி, அப்படி அந்த கீதையை கேட்டும் பகவானே வந்து நேரில் சொன்னானே, அந்த கீதையை நாம் கற்றுக்கொண்டு அதன் பொருள் புரிந்து நடந்தோமா என்றால் அங்கேதான் இருக்கிறதே கேள்வி. இல்லவே இல்லை. யாருக்கும் அதில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றும் இன்னும் புரியவில்லை. எத்தனை எத்தனையோ பேர்கள் இன்னும் உரை எழுதி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு ஸ்லோகத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் ஒரு மாதம் கூட சொல்லலாம். அவ்வளவு தத்துவங்கள் நிறைந்துள்ளதாக இருக்கிறது. கண்ணன் யோசித்து பார்த்தான், முடியாது போலிருக்கிறதே, இவர்களுக்கு நான் கீதை சொல்லியும் இவர்கள் திருந்தவில்லையே என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் இதோ இந்த ஆண்டாள் வந்தாள். அழகாக திருப்பாவை என்று பாடலாக பாடி தோழிகளோடு சேர்ந்து நோன்பு நோற்று இந்த கண்ணனை நினைத்து அத்தனையும் செய்தாள். இதோ இப்படித்தான் மக்களிடம் போய் சேர்ந்து விட்டது. என்ன அழகாக செய்திருக்கிறாள் இந்த சிறுமியாக இருந்தவள். எவ்வளவு அழகாக யோசித்து எப்படி செய்திருக்கிறார். நான் யோசித்து பார்த்து கூட பெரிதாக செய்தேன். ஆனால் அது அனைவருக்கும் போய் சேரவில்லை. இன்னும் நிறைய பேர் அதை புரிய முயற்சித்துத்தான் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவள் சொன்ன திருப்பாவை என்னவென்றால் சிறு வயது முதல் அனைவருக்கும் போய் சேர்ந்து விட்டது. பொருள் புரியவில்லை என்றாலும் என்னை அறியாமலேயே, தங்களை அறியாமலேயே என் பெயரைத்தான் எத்தனை முறை சொல்லிவிட்டார்கள். இதற்காகவே இவர்களுக்கு நான் மோட்சத்தை கொடுக்க வேண்டும். இதற்காகவே இவர்களுக்கு அடுத்த பிறவியை உயர்ந்த பிறவியாக கொடுக்க வேண்டும். இப்படியெல்லாம் நினைத்து கொண்டு கண்ணை மூடி ஆனந்தத்தில் அமர்ந்திருக்கிறான் கண்ணன். மகாபெரியவா சரணம்.